Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது Darwin kuriakose இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற anweshippin kandethum அப்படிங்கிற Malayalam படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு கிரைம் த்ரில்லர் ஜெனரிக் படமாக எடுத்திருக்கிறாரு இயக்குனர். இந்த படத்தில் டொவினோ தாமஸுடன் ஆதிய பிரசாத், அர்த்தனா பினு, விஜயகுமார், சித்திக், ஷாமினி கில்காரன், சைஜு கிரிப் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்கிறாங்க. கௌதம் சங்கர் இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு. எடிட்டிங் சைஜு ஸ்ரீதரன் பண்ணியிருக்கிறாரு. வாங்க இப்போ இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். இந்த படத்தோடைய ஸ்டோரி கேரளாவில் நடக்குதுங்க. ரெண்டு வெவ்வேறு கிரைம் சீன்ஸ் நடக்குது. அதை சுற்றி தான் கதை மூவ் ஆகுது. ஃபஸ்ட்டு கிரைமோட இன்வெஸ்டிகேஷன் எயிட்டிஸில் நடக்குது. இன்னொரு கிரைம் நைன்டீஸில் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த ரெண்டு இன்வெஸ்டிகேஷன்லையுமே சின்ன பொண்ணுங்க கொல்லப்படுறாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக காமிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில். ஸ்கிரிப்டை பார்த்தோம்னா எந்த ஒரு டிஸ்கஷனுமே இல்லாமல் கதை வெறும் இன்வெஸ்டிகேஷனை பற்றி மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. படத்தில் தேவையில்லாத சீன்ஸ் மற்றும் சப்ஜெக்டுன்னு எதுவுமே கிடையாது. படத்தில் ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்குமே கதையே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சஸ்பென்ஸாகவும் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. டொவினோ தாமஸ் கேரக்டர் கொஞ்சம் பர்சனல் லைஃப்பை லாக் ஆனாலும் படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி அவருடைய போலீஸ் கேரக்டரை அற்புதமாக பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு கேரக்டரையும் கதைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த படத்தினுடைய கதைக்கு ஒரு பக்கபலமாக இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். டொவினோ தாமஸ் ஆனந்த் நாராயணனா செம்ம பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கிறாரு. ஒரு போலீஸ் ஒரு கேஸை எடுத்து நடத்தும்போது அவங்களுடைய சிரமம், இன்வெஸ்டிகேஷன், அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு எல்லாமே தன்னுடைய நடிப்பால் அப்படியே மக்களை தன்கிட்ட இழுத்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவரை தவிர மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா சித்திக் டோவினோவுடைய சுப்பீரியர் ஆஃபீஸராக நல்லா பண்ணியிருக்கிறாரு. இன்ட்ரன்ஸ் கொஞ்சமான சீன்ஸில் வந்தாலும் அவருடைய ரோலுக்கு ரொம்ப கரெக்டாக கச்சிதமாக நடிச்சிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஷம்மி திலகன் இன்னும் ஒரு கூடுதலான பக்கபலமான கேரக்டர் தாங்க சொல்லணும். இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது Darwin kuriakose. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கதையில எந்த ஒரு டிஸ்கஷனும் இல்லாம கரெக்டா எடுத்திருக்கிறாருன்னு சொல்லலாம். இன்வெஸ்டிகேஷன் கிரைம் சீன்ஸோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே செமையா கொடுத்துருக்கிறாரு. அதாவது இப்போ ஒரு சீன்ல வரக்கூடிய ஒரு சின்ன வண்டியா இருக்கட்டும், இல்லை அந்த சீன்ல வரக்கூடிய ட்ரெஸ் கோடா இருக்கட்டும், இல்லை ஸ்ட்ரீட்டா கூட இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப டிலைட்டோட ரொம்ப பெர்ஃபெக்டாக கொடுத்துருக்கிறாரு. கொஞ்சம் கூட மக்களே ட்ரஸ்ட் பண்ணாத அளவுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப எக்ஸலண்ட்டாகவும் பெஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடைசி வரைக்குமே சஸ்பென்ஸான ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் படத்தை எடுத்திருக்கிறாருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன். கொஞ்சம் பேஸில் அதிகமாக இருந்துற மாதிரி இருந்தாலும் பட் எல்லாமே பிடிக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கிறாரு. பிஜிஎம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. மற்றபடி அவருடைய மியூசிக் எல்லாமே பெஸ்ட்டாக எக்ஸலண்ட்டாக தான் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லலாம். கடைசியாக மலையாள படத்தில் க்ரைம் த்ரில்லர் மூவின்னாலே மாசாக தான் இருக்கும். அந்த வரிசையில் இந்த படம் பெர்ஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு நல்ல போலீஸ் கதையோட இன்ட்ரெஸ்டிங்கான க்ரைம் த்ரில்லர் சீன்ஸோட ஆக்ட்ரஸோட பெஸ்ட் ஆக்டிங்கும் சேர்ந்து செம்மையாக டைரக்ட் பண்ண படம் தான் இது. கண்டிப்பாக தியேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படம். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.